Sri Jewellery, Chetpet.
என் பேர் ராஜேஸ்வரி. நாங்கள் வந்து ஆரணிலேருந்து வரோம். எ- எங்க அம்மா எங்க அண்ணி எல்லாம் காஞ்சிபுரத்துலேருந்து வராங்க. அவங்க தான் எப்பவுமே இந்த கோயிலுக்கு வரணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி, அவங்க வரும்போது எப்பவுமே நாங்கள் பொங்கல் கழிச்சு காணும் பொங்கலுக்கு இங்கே வந்து போகிறது தான். இங்கே வந்தால் எல்லாமே நல்லதாக நடக்குதுன்னு ஒரு நம்பிக்கை. அதனால எப்பவுமே சந்தோஷமா இருந்துக்கிறோம். அதனால எப்பவுமே நாங்கள் ஃபேமிலியாக சேர்ந்து ஜாயிண்டாக வர்றது தான் எங்களோட இது. வருஷம் வருஷமே நாங்கள் வருவோம்.
நாங்கள் சின்ன வயசுலேருந்தே நாங்கள் இந்த பக்கத்தில் தான் ஊர் இருக்கிறோம். நாங்கள் இந்திரவனா நாங்கள் படித்தது எல்லாமே பெரிய குழப்பூர் தான். இந்த கோயிலுக்கு சின்ன வயசுலேருந்தே ஸ்கூல் லீவ் விட்டாலும் நாங்கள் இங்கே தான் வருவோம். சனிக்கிழமை சனிக்கிழமை ஃபஸ்ட்லாம் வருவோம். இப்போ மேரேஜ் பண்ணிக்கிட்டு சென்னைக்கு போயிட்டோம். இருந்தாலும் ஒரு வருஷம் தவறாமல் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போவோம். ஆனால் எங்களுக்கு இங்கே வந்துட்டு போனால் கொஞ்சம் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் எங்களுக்கு.
ஆ, பரவாயில்ல சார். எதிர்பார்த்த ஜனங்களோட கொஞ்சம் அதிகமாக தான் வருது. கோயில் விசேஷன்றதுனால கொஞ்சம் கூடுதலாக வருது. இன்னும் ஈவினிங் பார்த்தா இன்னும் ஜனம் அதிகமாக வரும்னு நினைக்கிறேன்.
நாங்கள் சென்னை சோழிங்கநல்லூர்லேருந்து வரோம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த இடத்துக்கு வந்து கோயிலுக்கு வந்து போவோம். நாங்கள் இங்கே போகிறது நான் வந்து போகிறதுனால எங்களுக்கு திருப்தியாகவும் இருக்கும், மனசு ரொம்ப திருப்தியாக இருக்கும். அவர் ஏழு ஏழு எட்டு வருஷமாக வந்துட்டு இருக்கு. பொண்ணு கட்டின ஊர் பக்கத்தில் ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி இந்திராவனம்னு சொல்லிட்டு பெரிய குழப்பில் அப்போதுலேருந்து பழக்கம்.
நாங்கள் பெரிய குழப்பலூர் தான் சார். நாங்கள் கல்யாணம் பண்ணி வந்துக்கிறோம். வருஷம் வருஷம் இங்கே தான் வந்து போவோம். வந்து போனது வந்து எல்லாமே நல்லா இருக்கும். நாங்கள் பதினாறு வருஷமாக வந்துருந்தோம். வார வாரம் வருவோம், இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டி வருவோம். அதுமாரி வந்து போவோம். இங்கேருந்து நினச்சின்னு போயிட்டு நல்லா ஃபேக்ட்ரியெல்லாம் வாங்கினோம். கோழி பண்ணை வச்சுக்கிறோம். எல்லாம் நல்லா வசதியாக தான் இருக்கும்.
என் பேர் வந்து அனிதா. நாங்க வந்து கோதண்டபுரம் ஊர்ல இருந்து வரோம். இந்த கோயில் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசுல இருக்கும் போதுல இருந்து கோயில் இருக்கு, நாங்க வந்துன்னு இருக்கிறோம். இடையில எங்களுக்கு கொஞ்சம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நாங்க வர முடியாததுனால வரல. ஆனா இத்தனை வருஷம் கழிச்சு நாங்க ஃபேமிலியோட எல்லாரும் இப்ப வந்து சிவனை பார்க்க வந்தது எங்களுக்கு அவ்வளோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப சக்தி வாய்ந்தவர் இவரு. இவர்கிட்ட நீங்க எது சொன்னாலும் அது நல்லபடியா நடக்கும். எல்லாரும் வந்து நீங்களும் பார்த்து நீங்களும் வந்து அவரோட அருள் பெறணும்.
ஓம் நம சிவாயா. இந்த கோயில் வந்து ஆயிரம் வருட பழமையான கோயிலுன்னு சொல்லிட்டு நாங்கள் யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்ததுக்கு தெரிஞ்சு இப்போ நாங்கள் சந்தோஷத்துலேருந்து வந்திருக்கோம். பிரம்மாண்டமாக இருக்குது கோயில். உண்மையாவே ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாரும் வந்து பாருங்கள், தரிசனம் பண்ணுங்க. உண்மையாவே சூப்பராக இருக்குது இடம், நல்லா இருக்குது வியூ. இது ஆயிரம் ஆண்டு பழமையான கோயில்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உண்மையாகவே இருக்கும், நல்லா இருக்குது கோயில்.
சிவன் கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். நீங்க எல்லாரும் ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஆஹ் ரொம்ப பழமையான கோயில் தான். ஆனா நல்லா இருக்கு. இயற்கை காட்சியெல்லாம் நிறைந்து நல்லா இருக்கு. வந்து எல்லாரும் ஒரு டைம் வந்து விசிட் பண்ணலாம், விசிட் பண்ணலாம், பார்க்கலாம்.
ஃபேமிலியாக ஒரு முறை வரலாம். ஃபேமிலியாக வந்து நல்லா பார்க்கலாம், தரிசனம்.
ரிலாக்ஸிங் பண்ணணும், நல்லா இருக்கு இடம்லாம் வந்து.
திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு ஒன்றியம் அப்பேடு கிராமத்திலிருந்து நாங்க இந்த கோயில் வந்து ரெண்டு வருஷமா வந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு கிட்டதான் இங்கிருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் எங்களுக்கு இந்த கோயிலுக்கு, அதுக்கு பன்னெண்டு கிலோமீட்டர். நாங்கெல்லாம் sivan பக்தர், sivan பக்தர். நாங்க sivan எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
எங்கள் பேர் வந்து பூபாலன், எங்கள் ஒய்ஃப் பேர் வந்து சந்தியா. நாங்கள் தெல்லூர் ஆனத்தில் வந்திருக்கோம். இந்த கோயிலுக்கு சொல்லியிருக்காங்க நல்லா விசேஷமாக இருக்குன்ட்டு. ஆனால் காணும் பொங்கலுக்கு வந்தால் நல்லா சிறப்பாக இருக்குது, பரவாயில்ல.
நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வரோம் நாங்க, நல்லா இருக்கு.
நாங்கள் வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை நகர்ல இருந்து வரோம். நாங்கள் வந்து ஆண்டு ஆண்டு காணும் பொங்கல் அன்னைக்கு வந்து இந்த ஆலயத்துல வந்து சாமியும் அம்பாளையும் தரிசனம் பண்றது வழக்கம். இந்த கோயில்ல வந்து சுவாமியும் அம்பாளையும் வந்து மனமுருகி வேண்டி வழிபட்டா மனதுக்கு வந்து ஒரு உண்மையான ஒரு ஆனந்தம், கவலைகள் எல்லாம் பறந்து போகும். வருஷத்துல ஒரு நாள் வந்து சாமியை பார்க்கறன்றது எங்களை எங்களால வருஷத்துக்கு ஒரு நாள் தான் வர முடியும். அந்த ஒரு நாள் வரது கூட பெரும் பாக்கியமா நாங்க நினைச்சு இந்த இறைவனை வந்து ஆண்டுதோறமா வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். நாங்க எனக்கு வந்து மாமியார் ஊர் பக்கத்து ஊர் சந்திரம்பாடின்ற கிராமம். எனக்கு கல்யாணம் ஆகி ஒன்பது ஆண்டுகள் ஆகுது. ஒன்பது வருஷமா நான் வந்து இருக்கேன். எங்களுக்கு நிச்சயதார்த்தம் கூட இந்த கோயில் மண்டபத்தில் தான் நடந்தது. அப்பதான் முத முத இந்த இறைவனை நாங்க பார்த்தோம். எனக்கு வந்து திருமணம் பொண்ணு பார்த்த வந்து மூணு வருஷமா பொண்ணு தேடிட்டு இருந்தேன். பொண்ணு கிடைக்கல. இந்த ஊர் பக்கத்துல தான் என்னோட மாமியார் ஊரு. பொண்ணு பார்க்க வரப்போ அந்த ஊர்ல வந்து நான் கோயிலோட போர்டு பார்த்தேன், injimedu sivan கோவில்னு. ஆனா அதுக்கு முன்னாடி வந்து செவி வழியா கேள்விப்பட்டிருக்கேன், இங்க ஒரு கோவில் இருக்கு, பிரசித்தி பெற்ற கோவில். அந்த போர்டு பார்த்ததுமே பொண்ணு பார்க்க போறதை கூட விட்டுட்டு நேரா சாமி தான் வந்து பார்த்தேன். வந்து சுவாமியும் அம்பாலையும் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பொண்ணு பார்க்க போனேன். நான் மூணு வருஷமா தேடி இருந்த திருமணம் வர வந்து அன்னைக்கு தான் வந்து சாமி பார்த்துட்டு போன பிறகு எனக்கு கிடைச்சது. இது வந்து உண்மையா வந்து என்னோட வாழ்க்கையில ஒரு அனுபவம். அதுல இருந்து ஆஹ் என்னோட நிச்சயதார்த்தம் கூட கோவில்ல தான் நடந்தது. அதுக்கப்புறம் ஆண்டுதோறும் எப்ப நான் மாமியார் ஊருக்கு வந்தாலும் இந்த இறைவனை வந்து வழிபட்டுட்டு தான் போவேனே. அம்பாலையும் சுவாமியும் வந்து வழிபட்டுட்டு தான் போவேனே. எல்லாமே கொடுக்குறாங்க. கல்யாணம் ஆன பிறகு எனக்கு ரெண்டு குழந்தை இருக்கு. எல்லாம் வந்து சுவாமியோட திருவருள் தான்.
நான் தருணமல் ஒன்றிய கற்பக முருகேசன் முன்னாள் வைஸ் சேர்மன் இருக்கிறேன். இந்த கோயிலுக்கு குறைஞ்சது ஒரு இருபது வருஷமாக நான் காணும் பொங்கல் அன்னைக்கு குடும்பத்தோடு வந்து பண்ணுறோம். பல நன்மைகள் இந்த சாமி ஐயா ஐயன் பெருமாள் ஐயா சாமிகள் அருளாசியோடு இந்த திருக்கோயில் ஒருவர்களுக்கு இந்த sivan பல நன்மைகளை செய்வார். பல நன்மைகளை நான் பெற்றுள்ளேன். இந்த நன்மைகள் அனைத்து சிவனடியார்களுக்கும் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என்னோட பேர் சீனிவாசன். நான் ஆறுலேருந்து வரேன். ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த கோயிலுக்கு வந்தேன். முதல் முதல் கோயில் உள்ளே வரும்போது நான் கோயில் ரிட்டர்ன் ஆகும்போது எனக்கு கொஞ்சம் வைப்ரேஷன் யாரோ த கொஞ்சம் தட்டுறா மாதிரி இருந்து, அதுக்கப்புறம் வந்து அன்றைக்கி அதுக்கப்புறமே அடுத்த வாரமே பாலாபிஷேகம் பண்ணேன். அதிலிருந்து இப்போது இத்தனை வருஷமாக வந்துட்டு தான் இருக்கோம். தமிழ் வருஷ பிறப்புக்கு அன்னதானம் பண்ணி சாமிக்கு அபிஷேகம் பண்ணி பதிமூணு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். எது எந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்தோடனே எனக்கு சொல்யூஷன் சரியாக போயிடும். நான் ஒரு முறை நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் எனக்கு கம்பெனியில் கொடுக்க வேண்டியது ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த கோயிலுக்கு வந்தேன், அதுக்கப்புறம் எனக்கு எல்லாமே சரியாக போச்சுங்க. அதிலேருந்து ரொம்ப எனக்கு எந்த எதை எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிவபெருமானை வணங்கிட்டு தான் போவேங்க. injimedu சிவனடியார் வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாதுங்க. மிகப்பெரிய சக்தி உள்ள ஒரு ஸ்தலங்க. மிகப்பெரிய சக்தி உள்ள ஸ்தலங்க அது. சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அருமையான ஒரு ஸ்தலம். ரொம்ப நான் பார்த்ததுலேயே ஒரு வித்தியாசம். யார் வேணாலும் வரலாங்க. எந்த பிரச்சனைக்கு வந்தாலும் ஒரு சொல்யூஷன் கிடைக்குங்க. எந்த பிரச்சனைக்கு எது வேணாலும் நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம முடிவு பண்ணி இதை செய்யணும்னு முடிவு பண்ணோம்னா எதுவுமே நல்லபடியாக முடியுங்க. நான் பார்த்த வழியும் என்னோட என்னோட தொழில் ரீதியாகவும் நான் இந்த அளவுக்கு நல்லபடியாக வளர்ந்துட்டுருக்கேன். எனக்கு ஏகப்பட்ட இருந்து நான் அந்த கோவிலுக்கு வர வர தான் இந்த அளவுக்கு எங்கள் ஃபேமிலியோட என் தொழிலையும் சரி எல்லாம் நல்லபடியாக இருக்கிறேங்க. நான் எனக்கு அப அபரிதமான வளர்ச்சி இருக்குங்க, சாதாரணமான வளர்ச்சி இல்லை.
Sri jewellery Chetpet.